Podi dosa. My choice is podi dosa. Masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
தமிழகம் முழுவதும் உள்ள போக்குவரத்து கழகங்களுக்கு மாநில அரசு புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்ய வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். விருதுநகர் அருகே ஒரு பள்ளத்தில் பேருந்து கவிழ்ந்த விபத்தில் ஒரு பெண் உயிரிழந்த நிலையில் முப்பத்தி எட்டு பேர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். பேருந்து ஓட்டுநர் தூக்க கலக்கத்தில் கட்டுப்பாட்டை இழந்ததால் இந்த விபத்து நேர்ந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தை குறிப்பிட்டு அண்ணாமலை வெளியிட்ட பதிவில், தமிழகம் முழுவதும் உள்ள போக்குவரத்து கழகங்களில் ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட காலி பணியிடங்கள் பல ஆண்டுகளாக நிரப்பப்படாமல் இருப்பதும், அதன் காரணமாக ஊழியர்கள் அதிக பணிச்சுமைக்கு ஆளாவதும் தொடர்கதையாகியிருக்கிறது. மேலும் முறையான பராமரிப்பு இல்லாமல் அரசு பேருந்துகள் தொடர்ந்து விபத்தில் சிக்குவதும், இதனால் பயணிகள் அல்லல் படுவதும் தினசரி செய்திகள் ஆகின்றன. காலி பணியிடங்களை நிரப்புவோம், புதிய பேருந்துகளை வாங்குவோம் என்று ஆண்டுதோறும் வெற்று அறிவிப்புகளோடு நிறுத்திக் கொள்கிறது திமுக அரசு. உடனடியாக தமிழகம் முழுவதும் உள்ள போக்குவரத்து கழகங்களில் காலி பணியிடங்களை நிரப்பவும், பழுதடைந்த பேருந்துகளை பயன்படுத்தி பொதுமக்கள் உயிருடன் விளையாடுவதை நிறுத்திவிட்டு புதிய பேருந்துகளை கொள்முதல் செய்யவும் திமுக அரசு முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.